நீங்கள் உறக்கம் என்பது எதை குறிக்கிறது? உங்கள் உடலினுடைய அனைத்து பாகங்களும் ஓய்வெடுக்கின்றன என்று அர்த்தமா? இல்லை. நீங்கள் பகலில் ஒளியை கேட்பீர்கள், இரவில் அதன் அர்த்தத்தை புரிவீர்கள். ஏனென்றால் ஆழ்மனம் கற்கும் திறனை மிக அதிகமாக கொண்டது. என் மனம், என் மூளை ஒளியை வாங்கி கொண்டது. இரவில் அந்த ஒளியை மொழியாக மாற்றக்கூடிய ஒரு ப்ராசஸ் செய்திருக்கிறது. இதற்கு பெரிய நீங்கள் புத்தகங்களை படிக்கணும், இலக்கணங்களை படித்து வரணும். அது ஒரு வகை. அது இலக்கண ரீதியாக நீங்கள் புத்தகங்களை படித்து ஒரு மொழியை கற்று கற்றுக்கொள்வது. ஹிந்தி அப்படி தான் கற்றுக்கிறாங்க. அப்படி கற்றுங்கிறது ஒரு முறை. ஆனால் அவைகள் உங்களுக்கு பாடங்களாக ஒரு தியரிட்டிக்கல் எலிமெண்ட்டாக தான் பதிவு பண்ணியிருக்கப்பட்டிருக்குமே ஒழிய, அது உங்களுக்கு ப்ராக்டிக்கல் லாங்குவேஜ், அதாவது ஒரு நடைமுறை மொழியாக அது மாறுவது நீங்கள் இந்த பயிற்சியில் மட்டும்தான் அது மாறும்.